அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, tet சார்ந்த ஒரு பத்திரிகை செய்தி வந்திருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, ஆந்திரா ஒடிசா மாநிலங்கள் போல் தமிழகத்திலும் tet தேர்வு மதிப்பெண்களை வந்து குறைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அரசு வந்து தேர்வுகள் வந்து கோரிக்கை வச்சதாக இந்த பத்திரிகை செய்தியில் குறிப்பிட்டிருக்காங்க. என்ன விவரங்கள் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ trb யில் அடுத்த notification notification வந்து tet எக்ஸ் எக்ஸாமுக்கான notification வந்து விரைவில் கொடுக்க போகிறாங்க. ஸோ trb யை வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசு ஒப்புதல் கொடுத்த உடனே நாங்கள் notification கொடுப்போங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. மேபி நம்ம வந்து டெட்டுக்கான notification வந்து அடுத்து எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த செய்தியில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாக உள்ள நிலையில் ஆந்திர ஒடிசா உள்ளிட்ட மாநிலங்களில் உள்ள த உள்ளதைப் போல தகுதி தேர்வு தேர்ச்சி இடஒதுக்கீடு வந்து வரையாக குறைத்து அறிவிக்க வேண்டும் என தேர்வுகள் கோரிக்கை வைத்துள்ளனர் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. நிறைய விஷயங்கள் குறிப்பிட்டிருக்காங்க. நான் முக்கியமான விஷயங்கள் மட்டும் பார்த்துக்கலாம், ஓகேவா? தமிழகத்தில் ஆசிரியர் தேர்வு வாரியம் tet தேர்வை முறையாக நடத்துவதில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடத்த வேண்டிய tet தேர்வை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரியில் நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வருடாந்திர தேர்வு அட்டவணையில் வந்து அதில் tet தேர்வுக்கான அறிவிப்பு ஏப்ரல் மாதம் வெளியிடப்பட்டு ஜூலை மாதம் தேர்வு நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அறிவித்தபடி tet தேர்வு நடத்துவது குறித்து ஆசிரியர் தேர்வு வாரியம் இதுவரை எந்த அறிவிப்பையும் வெளியிடாமல் இருக்கிறது அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு ஒருவர் ஆசிரியர் என்பதற்கான தகுதியை நிர்ணயிக்கும் தேர்வு மட்டுமே, அதாவது டெட்டுன்றது ஒரு எலிஜிபிள் டெஸ்ட் மட்டும்தான் அப்படின்றத சொல்கிறாங்க. இந்த தேர்வு ஆசிரியர் பணியை பெறுவதற்கு தேர்வு அல்ல. ஸோ நம்ம ஆசிரியர் ஆகணும் அப்படின்னா நியமன தேர்வுன்னு ஒன்று எழுதணும் இல்லையா? ஸோ அது வந்து எழுதணும் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்து கூடுதல் மனசுமையாக இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு எக்ஸாம் எழுத வேண்டியதாக இருக்குது teacher ஆகிறதுக்கு அப்படின்ற மாதிரி வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இதர மாநிலங்களோடு ஒப்பிடும்போது இதுவரை ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி மதிப்பெண்கள் குறைக்கப்படாமல் இருப்பது இரண்டு வகையான போட்டித் தேர்வு எழுதும் தேர்வுகளுக்கு கூடுதல் மனச்சுமை அளிப்பதாக உள்ளது. உயர்கல்வியில் இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருக்கும் தமிழ்நாடு அரசு மற்ற மாநிலங்களைப் போல பின்பற்றி ஆசிரியர் தகுதி தேர்வான குறைந்தபட்ச தேர்ச்சி மதிப்பெண்களை பொதுப்பிரிவினருக்கு தொண்ணூறு சதவீதமாகவும், இடஒதுக்கீடு பிரிவினருக்கு எழுபத்தஞ்சு சதவீதமாகவும், மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து அறுபது சதவீதமாகவும் மற்ற மாநிலங்களைப் போல் தமிழ்நாட்டிலும் குறைத்து வழங்க வேண்டும் சொல்கிறாங்க. உதாரணமாக ஆந்திரா மாநிலத்தில் ஓசி பிரிவு விண்ணப்பதாரர்கள் தேர்ச்சி பெற குறைந்தபட்சம் வந்து அறுபது பர்சன்டேஜ், அதாவது தொண்ணூறு மதிப்பெண்கள் வந்து பெற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா பிற்படுத்த வகுப்பு விண்ணப்பதாரர்கள் தேர்ச்சி பெற குறைந்தபட்சம் வந்து ஐம்பது பர்சன்டேஜ், அதாவது எழுபத்தஞ்சு மதிப்பெண்கள் எடுத்தால் போதும் அப்படின்றத சொல்கிறாங்க. ஸோ அங்கே வந்து இந்த மாதிரி நடைமுறை தான் இருக்குது. நம்ம தமிழகத்திலும் பார்த்தீங்கன்னா ஓசி கேட்டகரிக்கு வந்து தொண்ணூறு இருக்குது, மற்ற கம்யூனிட்டி ரிசர்வேஷனுக்குள்ளே வரவங்களுக்கு எண்பத்தி ரெண்டு இருக்கு இல்லையா? அந்த எண்பத்தி ரெண்டை வந்து எழுபத்தி அஞ்சாக வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் எஸ்சி எஸ்டி மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து நாற்பது பர்சன்டேஜ், அதாவது அறுபது மதிப்பெண்கள் எடுத்தால் தேர்ச்சி அப்படின்ற மாதிரி வந்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதே மாதிரி தான் வந்து மற்ற மாநிலங்கள், அதாவது ஆந்திரா ஒடிசாவில் வந்து இந்த முறை வந்து பின்பற்றுறதாகவும் நம்ம தமிழகத்திலுமே இதே மாதிரி வந்து மார்க் வந்து அந்த ப மதிப்பெண்கள் அந்த பர்சன்டேஜ் அடிப்படையில் குறைத்து வந்து கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து அரசுக்கு வந்து தேர்வுகள் கோரிக்கை வச்சதாக இந்த பத்திரிகை செய்தி வந்திருக்கு. பத்திரிகை செய்தி மட்டுமல்ல, டிவிலையுமே இந்த செய்திகள் வந்து போயிட்டுருக்கு. ஸோ டெட்டுக்கான notification விரைவில் வரப்போகிறது. ஸோ அந்த சூழ்நிலையில் தேர்வுகள் வந்து இந்த மாதிரி அரசுக்கு வந்து ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. கண் நிச்சயமாக அரசு வந்து இதை பரிசீலனை செய்ய வேண்டும். ஸோ பார்த்தீங்கன்னா TET தேர்ச்சி பெற்றவர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. பட் இருந்தாலும் கூட அந்த TET எக்ஸாம் பாஸ் பண்ணுறதுன்றது இப்போ ஒரு பிஎட் பட்டதாரி அல்லது teacher ட்ரைனிங் முடித்தவங்களுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இது இந்த மாதிரி வந்து மற்ற மாநிலங்களை போல் நம்ம தமிழகத்திலும் வந்து இந்த மதிப்பெண் தே Pass mark அப்படின்றத கொஞ்சம் குறைச்சி போட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஏன்னா இதை பாஸ் பண்ணுறதுனால கவர்மெண்ட் ஜாப் கிடைக்க போகிறதில்ல. இதுக்கப்புறம் ஒரு எக்ஸாம் எழுத போகிறாங்க, அதில் கட் ஆஃப் வரப்போகுது இல்லையா? ஸோ ஜஸ்ட் எலிஜிபிள் டெஸ்ட் தானே. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து இந்த மதிப்பெண்கள் வந்து குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்றத நம்ம winxclass Academy சார்பாக நம்ம கேட்டுக்கிறோம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆசிரியர்களோட கோரிக்கை சரியானதா அப்படி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த செய்தியை பற்றி அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.